இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால உங்களை அன்போடு சுவிசேஷ வரவேற்கிற்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான வாழ்க்கையில எழுந்து போன செல்வங்களை கர்த்தர் திரும்ப தர விரும்புகிறார் எழுந்து போனவைகள் தாவூதனோட வாழ்க்கையில இது மிக கொடுமையாய் காணப்பட்டது ஒன்று சுவாமியில் முப்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வாசிக்கும் பொழுது அம்லகியர் சிக்லாகு என்ற பட்டணத்தை சூறையாடி பட்டணத்தை எரித்து அதிலிருந்த ஸ்திரீகள் சிறியவர்கள் பெரியவர்கள் தாவீதின் மனைவிகள் குமாரர் குமாரத்தில் அனைவரையுமே சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள் ஒரு பக்கம் எதிரியினால் இழப்பு போராட்டம் இன்னொரு பக்கம் அவனுடைய சொந்த வீரர்களே அவனுக்கு விரோதமாய் எழும்பி முறுமுறுக்கிற ஒரு சூழ்நிலை நடந்தது என்ன ஒன்று சாமியல் முப்பது ஆறு சொல்லுகிறது தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் உடனடியா லாகரி வசதியில் தேறி ஓடல மனம் உடைஞ்சு தற்கொலை நோக்கி ஓடல சோர்ந்து சுருங்கி படுத்துடல என்ன பண்ணாங்க கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் அதான் ரகசியமே எல்லா சூழ்நிலையிலே அவரை இருக்கும் பொழுது அவரையே இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மாறுமல்லவா உன் கஷ்டத்தை கண்ணீரை அருந்தவர் உன்னை கைவிடுவாரோ ஒரு நாளும் உன்னை விட்டு விலகாதவர் நீ கவலையே படாத எப்பொழுதுமே உன்னோடு இருக்கிறவர் உன் விருப்பங்களை எண்ணங்களை அறிந்தவர் நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது ஹால லூயா ஹாலா லூயா வசனம் சொல்லுகிறது ஒன்று சாமி முப்பது எட்டுல தாவீது கர்த்தரை நோக்கி நான் அந்த தன் தண்டை பின் தொடர வேண்டுமா அதை பிடிப்பேனா என்று கேட்டான் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு புத்தி பெசகி சுய புத்தியில சார்ந்து உடனே எடுத்துன்னு அடிக்கிறதுக்கு ஓடல பொறுமையாய் கர்த்தருடைய பாத்தலை காத்திருந்து அவருடன் அனுமதி கேட்கிறான் கர்த்தர் என்ன சொன்னார் ஒன்று சாமியில் முப்பது எட்டை பாருங்களேன் அதற்கு கர்த்தர் அதை பின்தொடர் அதனை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார் அப்ப கருத்துடைய அனுமதி கிடைக்கிறவர்கள் காத்திருக்கணும் எப்பொழுதுமே அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வார் அவர் கொடுக்கிற ஆலோசனை அப்படிதான் பெரியவர்கள் மூலியமாக சிறியவர்கள் மூலியமாக பாடல் வழியாக வசனத்தின் வழியாக பிரசங்கம் வழியாக உங்களுக்கு ஒரு ஆலோசனை வருகிறது என்றால் உங்களை சீர்பொருத்த சீர்திருந்த மனமாற்றம் அடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவதற்காகவே உங்களை தேடி வருகிறது என்பதை மறந்து போகவே கூடாது வசனம் ஒன்று முப்பது பத்தொன்பதில் நடந்தது என்ன அவர்கள் கொள்ளையாடி எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரத்திலும் ஒன்றும் குடையப்ப எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான் ஹால லுய்யா ஹால லுய்யா எப்படி இது நடந்தது தாவிது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன் திடப்படுத்தி கொண்டான் கர்த்தரை நோக்கி நான் இது பின்தொடர வேண்டுமா என்று அனுமதி கேட்டான் வெற்றி உண்டா என்று அனுமதி கேட்டான் கத்தோட பதில் கிடைத்தவுடன் கீழ்ப்படிந்து புறப்பட்டான் சொந்த வீரர்கள் முறுமுறுத்த போதும் முன்னேறி சென்று போரிட்டான் காரணம் என்னை அனுப்பினவர் ஆண்டவர் அல்லவா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் அல்லவா உங்களை அழைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாகவே உண்மையாகவே கவலைப்படாதீங்க இடையில வேற சின்ன சின்ன போராட்டம் கலக்கம் துக்கம் துயரத்தை கண்டு நீ உடைந்து போகாதே ஒருவேளை செல்வங்கள் எழுப்பு ஏற்படலாம் சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்து உன்னை பூமியில சாட்சியை வைப்பார் ஹால உன் கண்ணீருக்கு ஒரு உண்டு உன்னுடைய எல்லா விதமான காரியங்களுக்கு ஒரு உண்டு நிச்சயமாகவே ஒரு விசை கண்களை மூடுவோம் இதை பார்த்து கொண்ட ஒரு பிள்ளை வாழ்க்கையில எதையெல்லாம் எழுந்து போனார் திரும்ப தருவீரா கடினமாய் உழைத்து ஒரு வேலை பொருளாதாரம் விரயமாய் வீணா பேருக்கலாம் சுகவீனம் விளைவினை ஏற்பட்டிருக்கலாம் மருத்துவ செலவு அதிகமாய் காணப்பட்டிருக்கலாம் இந்த நாளில கருத்துறத மாற்றுவீராக அந்த சாபங்கள் ஆசீர்வாதமா மாறட்டுமாண்ட வர அந்த சஞ்சலம் சமாதானமா மாறட்டுமாண்ட வர துக்கம் சந்தோஷமா மாறட்ட சுவாமி இயேசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வளங்கள் நாமத்தினால என் தேவனது செய்ய முடியாது உங்களோட பார்த்த தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தருனே உன்னை ஆசீர்வதிப்பாராக பிரைஸ் தி